Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ப்ரெட்டை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து இதுக்கு தேவையான ஜீரா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நான் வந்து 2 டம்ளர் வந்து சுகர் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு டம்ளர் வந்து 200 கிராமு, 2 டம்ளர் பார்த்திங்கன்னா 400 கிராம் வரும். ஸோ அதே அளவு 2 டம்ளர் வந்து அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சுகர் நல்லா வந்து கரையிற வரைக்கும் இதை நல்லா வச்சு காய்ச்சிக்கோங்க. சுகர் வந்து நல்லா கரைஞ்சதும் ஒரு கொதி கொதிக்க விட்டு இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து ப்ரெட்டை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு 10 ப்ரெட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் ஸ்லைசஸ் எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஓரளவு நீங்கள் மீடியமாக வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பொரிச்சு எடுத்து நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்கோம் ஜீரா, அதில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எல்லா ப்ரெட்டையும் நம்ம இந்த மாதிரி பொரித்து ஜீராவில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். அதை வந்து நல்லா வத்த காய்ச்சிக்கோங்க. ஸோ ஹாஃப் அன் ஹவர் வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சு பால் நல்லா வத்த காய்ச்சிட்டேன். இப்போ வந்து நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். 2.5 ஸ்பூன் வந்து கூலான பாலில் வந்து அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்க பாலில் வந்து அந்த கஸ்டர்ட் பவுடர் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான சுகரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கஸ்டர்ட் வந்து நல்லாவே காய்ச்சிட்டோம். ஸோ நம்ம ஊற வச்ச பிரெட் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் கஸ்டர்டையும் காய்ச்சி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த கஸ்டர்டை பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெட்டு மேலே நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றுனதுக்கப்புறமா நட்ஸ் பவுடர் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாத்தையும் லைட்டாக நான் மிக்ஸில் லைட்டாக பொடிச்சு அது மேலே தூவிட்டு வச்சுருக்கேன். ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.